Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு ஆளை பாருங்கோ. எங்கட தம்பி கோகுலன் சாந்தன் என்ற மகன் லண்டனில் வந்திருக்கிறான். இப்போ போன நேற்று முந்தின நாள் அந்த ஷோக்கள் செய்திருக்கிறான். வார ஆறாம் தேதி எங்கட படியன், எங்கட படியன் தானே, எங்கட தம்பி ஒரு ஷோ செய்ய போகிறான். அதாவது லைவ் பேண்ட், அப்படி தானே, லைஃபாக ஒரிஜினல் மியூசிஷியனோட லைவ் பேண்ட் ஒன்று செய்ய போகிறார். அதாவது எங்கட ஈழத்து கலைஞர்களை, இங்கே உள்ள யூகேயில் உள்ள ஈழத்து கலைஞர்கள், அதே மாதிரி யூரோப்லேருந்து மாறணுமா இல்லை, யூகேயில் இருக்கிற ஈழத்து கலைஞர்கள் அவரோட சேர்த்து தம்பியும் நின்று மெயினாக ஒரு ஷோ செய்ய போகிறோம்.
இல்லை இல்லை
அதில் நானும் ஒரு அடியேன் வாரணங்க. எங்கட கேட்டிய கிளியை பார்க்குற நீங்கள் நீங்களும் வரணும். அதோட இன்னும் ஒரு விஷயம் சொல்கிறேன், நன்றி சொல்லணும் உங்களுக்கு. நான் கொக்குவில் ஹிந்து காலேஜின் ஒரு வீடியோ செய்திருந்தேன். நான் இவர் வந்து ப்ரோக்ராம் செய்கிறாருன்னு சொல்லி நிறைய ஆட்கள் வந்திருந்த நீங்கள் எங்களோட ஈழத்து கலைஞரை சப்போர்ட் பண்ணுறாக்கண்டு. அதே போல் எங்கட படியல் என்று சொல்லி இந்த சிலோன் ரேப் படியல் அவங்களோட ப்ரோக்ராமுக்கும் அட்வர்ட்ஸ் வீடியோ செய்திருந்த நான் அவங்களுக்கும் நிறைய பேர் வந்து அவங்களையும் சப்போர்ட் பண்ணியிருந்த நீங்கள். அதுக்கு முதல் கண் நன்றி. ஏன் இந்த நன்றி சொல்கிறேன்டா, தென்னிந்திய கலைஞர்களை நோக்கி நாங்கள் போய் கொண்டு வந்த நாங்கள் இப்போ எங்களோட ஈழத்து கலைஞர்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறோம். இனியும் எங்கள் கோகுலனை மாதிரி பிரபலியமான எங்களோட ஈழத்து கலைஞர்கள் இங்கே வந்து நிறைய நிறைய நிகழ்ச்சிகள் செய்யணும். நிறைய நிகழ்ச்சிகள் நாங்கள் போய் பார்க்கணும், அவையே ஊக்குவிக்கணும். ஆறாம் தேதி இது எங்கே நடக்குன்னு சொன்னால் இடத்த சொல்லையா, இடத்த சொல்லுங்க, எங்கே எங்கே செய்கிறீங்கண்டு கொண்டாங்கோ.
போனெடுங்க போனெடுங்க.
எந்த இடம்னு சொன்னால் Grantview Hall number ten Stonefield Way Ruislip. அதாவது எங்களோட பழைய ஐபிசி பில்டிங், பழைய ஐபிசி பில்டிங் உள்ள பில்டிங் ஹால், பழைய ஐபிசி பில்டிங் ஹாலில் வந்து இந்த நிகழ்ச்சி செய்கிறோம். நாங்கள் தான் செய்கிறோம். இது வேறு எந்த விதமான வெளியாக்களும் இல்லை, நாங்கள் செய்கிறோம். இங்கே உள்ள வர்த்தகர்கள உதவியோடு செய்ய போகிறோம். இசை நிகழ்வு.
எல்லாருக்கும் வணக்கம். நன்றி வேச்சி அண்ணா. உண்மையில் எங்களோட கலைஞர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கிறவர், எப்பயும் அன்பையும் ஆதரவையும் தரவர். நன்றி அண்ணா உங்களுடைய அன்புக்கு. இந்த நிகழ்ச்சி வந்து எஸ்ஜிஎஸ் கிரியேஷனில் வந்து முற்று முழுதாக இந்த பிரதானமான பாடகராக நான் தான் இருக்கிறேன். இதை தாண்டி எங்களுடைய உள்ளூர் கலைஞர்கள், இங்கே இருக்கிற திறமை வாய்ந்த கலைஞர்களை இணைச்சு கொண்டு காலத்தின் குரல் என்ற ஒரு தலைப்பில் வந்து இந்த நிகழ்ச்சி வந்து தொடர்ச்சியாக போன வருஷம் நாங்கள் எல்பர்ட்டில் செய்தாங்க, இந்த வருஷம் இங்கே செய்கிறோம். அப்போ இதில் வந்து எல்லாருமே வந்து உங்களோட சப்போர்ட்டை நீங்கள் தரணும், நீங்கள் கண்டிப்பாக வரணும். உங்களோட மனதுக்கும் உங்கள் செவிக்கும் இனிமையான நிறைய பாடல்களை நாங்கள் தரப்போகிறோம். இதில் கொஞ்சம் வித்தியாசமான நிகழ்ச்சியாக செய்யணும்னு சொல்லி இங்கே இருக்கிற ஒரு டிரைப்பர், தமிழ் டிரைப்பர் அலன் என்ற இளம் ஒரு தலைமுறை கலைஞரும் கலந்து கொள்கிறார்.
ஓ
அப்போ இளம் தலைமுறை நிறைய இதுக்குள்ள உள்ளிருக்கணுன்றதுக்காண்டி அதை நாங்கள் செய்கிறோம். இது எதிர்காலத்தில் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்ச்சியாக செய்கிறதுக்கான ஒரு அடித்தளமாக தான் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொள்ளணும்னு நான் விரும்புகிறேன். இதுக்கு முதல் அதை விட முதற்கண் வர்த்தக பெருமக்களுக்கு நன்றி சொல்லணும். நிறைய பேர் இதுக்கு ஆதரவு தந்திருக்கிறீங்க. அவைகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். கண்டிப்பாக வாங்க, வந்து உங்களுடைய ஆதரவு தாங்கணும்.
இந்த நிகழ்வு செய்கிற இந்த நோக்கம் ஈழத்து கலைஞர்களை வளர்த்து எங்களுடைய ஈழத்து கலைஞர்களும் தென்னிந்திய கலைஞர்களுக்கு சளைத்தவர்கள் இல்லை என்றதை போன சனிக்கிழமை நடந்த ரெண்டு ஷோவில் ப்ரூவ் பண்ணியிருக்கிறோம். ஒன்று வந்து கொக்குவில் ஹிந்து காலேஜ் நடத்தின வசந்த மன்ற நிக நிகழ்ச்சியில் முற்றுமுழுதாக ஈழத்து கலைஞர்களை செய்தவே, அதுக்கு கோவலன் பங்கு பெற்று அதை செய்திருந்தவர். அங்கே நல்ல க்ரௌட், நல்ல ச சப்போர்ட் ஆயிச்சது. அதே மாதிரி எங்கடபடி அதாவது சிலோன் ரேப்பர்ஸ் வாய்சன் திசோன் ஆகல்ன்ற ப்ரோக்ராமும் அவ்வளவு பிரமாண்டமாக இருந்தது. அது ரெண்டுமே எங்களுக்கு பெரிய ஒரு மாற்றமும் ஒரு எங்கட மக்கள் எங்கட கலைஞர்கள் ஆதரிக்கிறாங்கன்றதுக்கு அது ஒரு பெரிய எடுத்துக்காட்டு.
இல்லை, இந்த தொடர்ச்சியாக இப்போ இந்த ஷோ வந்து இல்லை, எதிர்காலத்தில் நடக்கிற எங்கட எல்லா நிகழ்ச்சியும் இப்போ பெரும்பாலுமாக எல்லா நாடுகள்லையும் நடக்குது, எங்களோட நிகழ்ச்சி நடக்குது.
ம்
அதுக்கு எங்களோட மக்கள்கிட்ட ஆதரவு இருந்தாலும் கூட பெரும்பான்மையானாக்கள் ஒரு சில காரணத்துக்காண்டி போகிற இல்லை நான் நினைக்கிறேன்.
ம்
ஆனால் எதிர்காலத்தில் இப்படி நடக்கிற ஷோ எல்லாருக்கும் போங்க. என்ன தவிர இப்போ ஈழத்துலேருந்து அடுத்த தலைமுறை கலைஞர் வரணும், இன்னும் திறமையான கலைஞர் வர்ற எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் நீங்கள் அந்த டைம் அந்த இடத்துக்கு போய் ஆதரவு கொடுத்தா தான் அந்த நிகழ்ச்சி பெரிய வெற்றி அடையும். அப்போ அதால் வந்து இன்னும் எங்களுடைய கலைஞர்கள் வந்து இங்கே வந்து நிறைய நிகழ்ச்சிகளை நம்பிக்கையோடு செய்யணும். அதை ஒழுங்கமைச்சு ஆர்கனைசேஷன் செய்கிற ஆட்களுக்கும் வந்து எந்த விதமான இடர்பாடும் இல்லாமல் அதை எதிர்காலத்தில் தொடர்ச்சியாக எங்களையும் கூப்பிட்டு பெரிய நிகழ்ச்சியை செய்யணும். எங்களோட கலைஞரை வளர்த்து விடுற மாதிரி இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அத்தோட இந்த நிகழ்வு செய்கிறதுக்கு நாங்கள் தனிநபருக்கு இருபது பவுன்ஸுக்கான டிக்கெட்டும், குடும்பத்துக்கு அஞ்சு பேர் கொண்ட குடும்பம் வரலாம், அதுக்கு ஐம்பது பவுன்ஸ் டிக்கெட்டும் செய்கிறோம். விஐபி டிக்கெட் அப்படியெல்லாம் இல்லை, இது ரெண்டு தான் செய்கிறோம். நல்ல பிரமாண்டமாக இருக்கும். இது முதல் கட்டமாக லண்டனில் ஈழத்து கலைஞர்கள்ட ஒரு பிரமாண்ட நிகழ்வாக இருக்கும். தயவுசெய்து Keddije Kiliயை பார்க்குற நீங்கள் அல்லது Keddije Kiliயை பிடிக்காத நீங்கள் கூட பிடிச்ச ஆட்களுக்கு அதை ஷேர் பண்ணி இந்த நிகழ்வுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி எங்கட கலைஞர்களையும் ஊக்குவிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஹெல்ப் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை இருக்குது. எங்கட தம்பி கோகுலன் வந்திருக்கிறான். ரெண்டு அதாவது நேற்று முன்னாள் நடந்த நிகழ்வு அவ்வளோ சக்ஸஸாக இருந்தது. இது கோகுலன்ற கோகுலன் தனியாக ரெண்டு மெயினாக ரெண்டு செய்கிற ப்ரோக்ராம். நான் எப்பயும் ஃபுல்லாக சப்போர்ட்டாக இருப்பேன். நீங்களும் வந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட் தந்து இந்த நிகழ்வை பிரமாண்டப்படுத்துங்கோ. வேறு என்ன, இந்த டிக்கெட் வந்து எந்த கடையில் இருக்கும், நாளைக்கு எந்த கடைக்கு வந்துடும்.
நன்றி.
டிக்கெட் வேணுமானாக்கள் எந்த கடையில் வந்து கலெக்ட் பண்ணுங்க, அல்லது எனக்கு போன் அடிங்கோ. இல்லை எந்த கடைக்கு வரையிலான்னு சொன்னால் நீங்கள் நேரடியாக நிகழ்வு நடக்கிறதுக்கு வந்து ஆறு மணிக்கு பின்னரம் ஆறு மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆறாம் தேதி பத்தாம் மாதம் ஆறாம் தேதி, நவம்பர் மாதம் சாரி அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி ஆறு மணிக்கு கிராண்ட் வியூ ஹோலில் ஹோலில் வந்து நீங்கள் டிக்கெட்டை வாங்கலாம். அப்போ இங்கே வந்து தான் டிக்கெட் வாங்கணும் இல்லை, இங்கே லோக்கலில் நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா இங்கே எந்த கடையில் வந்து வாங்கோ. அப்படி இல்லாட்டி எனக்கு ஃபோன் பண்ணுங்க. அதுவும் தவறினா நேராக கோலுக்கு வாங்கோ. கோல் வாசலில் கரக்கண்ணு கிழிச்சு கிறுக்கன்னு தருவோம். வேறு என்ன கதைச்சி வீடியோவுக்கு இல்லை Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. நன்றி.